ஹாய் எல்லாருக்கும் ஹாப்பி சண்டேங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, எல்லோரும் ஃப்ரீயாக எந்திரிச்சு வேலை பார்த்துட்ருப்பீங்க. அதே மாதிரி தாங்க நானும் இப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு வெளியில் வந்து காஃபியை வச்சு குடிச்சிட்டு உட்காந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வீட்டில் மயிலுகள்லாம் நிறையா எப்போவுமே மேய்ஞ்சிட்டு தான் இருக்கும். நானும் அரிசியை போட்டு விட்டுருவேன். பாருங்கள், இன்றைக்கும் அப்படியே தான் தொட்டி மேலே உட்காந்து நல்லா மேய்ஞ்சிட்ருக்கு. கீழே அரிசி போட்டிருக்கு. சாப்பிட்டு தண்ணி குடிக்கிறதுக்காக மேலே ஏறியிருக்கு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அப்படியே நானும் பிரேக்ஃபாஸ்ட் வேலையை ஆரம்பிச்சிட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா சேமியாவும் தோசை தேங்காய் சட்னியும் தாங்க. அதை சாப்பிட்டு அப்படியே மதியம் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா மீன் குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மீன் குழம்பு இடையில பார்த்திங்கன்னா இன்றைக்கி சண்டே, இன்றைக்கி மாவும் ஆட்டி வச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை முடித்து மாவும் ஆட்டி எடுத்து வச்சாச்சு. அப்படியே அதையும் மாவும் ஆட்டிட்டு அப்படியே குழம்பையும் பார்த்தாச்சு. இங்கே பார்த்திங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. வறுவலும் வறுத்தாச்சு. பசங்களும் சாப்பிட வந்துட்டாங்க. இனி எல்லோரும் சாப்பிட வேண்டியதாங்க. மத்தி மீனும் நெய் மீன் வறுவலும் ரெடி, மீன் குழம்பு ரெடிங்க. நான் சாப்பிட போகிறேங்க. வாங்க சாப்பிடலாம்.